ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, நீ எது ஒன்றை குறித்து யாரிடம் பேசினாலும் அவர்கள் எதிர்விதமாக உனக்கு பதில் தந்திருப்பார்கள். அதை நீ ஒரு தடையாகவோ அல்லது தாமதமாகவோ பார்ப்பாய். அதை வைத்து உன் மனம் மனதிற்குள் ஒத்திகை பார்த்து கொண்டு இருக்கிறது. இது வாழ்வின் முடிவு இல்லை, இடையில் வந்து போகும் இது போன்ற நிகழ்வுகள் தடைகள் ஆகாது. உன் மன உறுதி இப்போதுதான் உறுதியோடு இருக்க வேண்டும். எல்லாம் சரியாக இருக்கும். காலங்களில் எல்லோராலும் மன உறுதியோடு இருக்க முடியும். ஆனால் எவரும் நம்பிக்கையாக பேசாத போது மன உறுதி உங்களோடு இருக்குமானால் உங்களை வீழ்த்த.